Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். யாருமா நீ அப்படின்னு கேட்டுருவீங்க இன்னும் கொஞ்ச நாள் விட்டேன் அப்படின்னாக்கா. ஸோ அதனால் வந்துட்டு கம் பேக் அப்படிங்கிற மாதிரி திரும்பியும் வந்தாச்சு. 27ஆம் கிழமை வீடியோவிலேருந்து பார்த்துருவோம். ஸோ என்னென்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி நாங்கள் கிளம்பி எங்கே வந்துட்டு எங்கே போகிறோம் அப்படின்னாக்கா, குட்டிக்கு வந்துட்டு ஓப்பன் ஹவுஸ் இருந்துச்சு ஸ்கூலில். ஸோ அதை வந்து அட்டன் பண்ணிவிட்டு சகில் குட்டி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட் ஆகியிருக்காங்க. 5th standard promote ஆன ஹாப்பினஸோட அவங்கள கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அதோட வந்துட்டு நாங்கள் கிளம்பியிருக்கோம். ஸோ கடலூர் போகலாம் அப்படின்ட்டு கடலூர் போயிட்டு குட்டீஸ்க்கு வந்து எனக்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் கடலூர் கிளம்பியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து மார்னிங்கே வந்து லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஓப்பன் ஹவுஸ்க்கு போயிட்டு வந்திருக்கேன். மார்னிங் நான் தான் ஃபஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல வேலை முடிச்சுட்டு அதோட வந்து நாங்கள் கடலூர் கிளம்பி வந்தாச்சு. எனக்கு மட்டும் சிங்கப்பூர் சாரீ இருக்கு இல்லையா, அது எடுத்ததோடு இருக்குது. இன்னும் குட்டீஸ்க்கு யாருக்குமே வந்து ட்ரெஸ் எதுவுமே எடுக்கலை. சரி இங்கே வந்து ஆனந்தம் வந்தோம். இங்கே வந்து ருமேசா பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ ஆனந்தம் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வரேன். இந்த ஷாப்புக்கு நான் வந்ததே கிடையாது. இப்போ தான் வந்துட்டு முதல் முறையாக வந்து வந்தேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இங்கே வந்து பட்டு சாரீ செக்ஷன் இருந்துச்சு. அங்கே போயிட்டு கொஞ்சம் சாரீஸ் எல்லாம் பார்த்தோம். இந்த சாரீஸை வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து எங்கள் வீடு குடி புகுந்தப்ப, இந்த வீடு பால் காய்ச்சினப்ப இல்லை, பால் காய்ச்சினப்ப இல்லை, வீடு குடி போகும்போது தான் வந்துட்டு நான் இந்த மாதிரி சாரீ எடுத்து நாங்கள் எல்லாருமே வந்து வேர் பண்ணியிருந்தோம் ஒரே மாதிரி. அது கொஞ்சம் பார்டர் பெருசாக இருக்கும் அதை வந்து சொல்லிவிட்டு அண்ட் வந்து அதுக்கப்புறம் பட்டு சாரீலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். கூடிய சீக்கிரம் வந்துட்டு இங்கே வந்து பட்டு சாரீ எடுக்கிற ஒரு ஃபங்க்ஷன் வரும். அதுக்காக தான் வந்து பார்த்து வச்சுட்டு ஓகே நல்லா தான் இருக்குது இன்ஷால்லா வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் வந்து வேறு எந்த ஷாப்பில் வந்து பட்டு சேரீ கொஞ்சம் சாஃப்ட் சில்க் அதெல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த மந்த் மாதிரி நம்ம வந்துட்டு பட்டு சேரீ வந்து வாங்குவோம் இங்கே இன்ஷால்லா. ஸோ நிறைய சாரீஸ் இருந்துச்சு. நான் கொஞ்சம் நாங்கள் என்ன ரேஞ்சில் கேட்டோமோ அந்த மாதிரி ரேஞ்சில் எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க.
ஒன்ஸ் எடுக்கும்போது இந்த பட்டு சேரீயெல்லாம் வந்துட்டு ஆசைப்பட்டு எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் வந்து கட்டுறதே கிடையாது. அதனாலேயே வந்துட்டு இதை கொஞ்ச நாளாகவே அவாய்ட் பண்ணியாச்சு, பட்டு சேரீயே வேணாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ என்னவோ தெரியல, கொஞ்ச நாளாக திரும்பவும் பட்டு சேரீ எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா, ஒரு ஆசை. எப்படி வந்து கம்பி சேரீ மேலே உள்ள அந்த காதல் குறையவே மாட்டுதோ அதே மாதிரி பட்டு சேரீயும் அப்பப்போ வந்துட்டு அது வந்து நமக்கு தோணிடும், இதை எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஒரு ஃப்ரெண்டு கூட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, வந்து உங்களுக்கு போரே அடிக்காதா, இதே மாதிரி கம்பி சேரீ எப்பவும் எடுக்கிறீங்களே அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்துட்டு போரே அடிக்காது. என்கிட்ட வந்து நிறைய கம்பி சேரீ உண்டு. எங்கள் அத்தா வந்து நான் வந்து டீனேஜில் இருக்கும்போது எனக்காக எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்துகிட்டு வந்த கம்பி சேரீயோட கலெக்ஷன் வந்து என்கிட்ட உண்டு. ஆனால் அந்த சேரீ கூட இப்போ எடுத்து கட்டினா புதுசாக தெரியும். அதெல்லாம் ஒரு எமோஷ்னல், ஒரு சென்டிமெண்ட், எப்பப்போ எந்தெந்த சேரீ எடுத்து வந்தாங்க அப்படிங்கிறலாம் ஒரு ஃபீலோட இப்போவும் நான் வந்துட்டு அதை எடுத்து ஆசையாக வந்து கட்டிக்குவேன். எப்போயாவது ஹபி வர நேரத்தில் அந்த மாதிரி டைமில் பிடிச்சி போய் கட்டுவேன். ஆனால் இப்போது போன வருஷம் வாங்கின ஒரு ஒர்க் சாரியாக இருக்கும், ஒரு நல்ல ட்ரெண்டிங்கில் இருந்த சாரியாக இருக்கும். அதை எடுத்து இப்போ கட்டும்போது இது ஏதோ வந்து ட்ரெண்டு போன ஒரு சாரியை கட்டுற ஒரு ஃபீல் வந்து வருது. அது எனக்கு மட்டும்தான் அப்படி வருதா, இல்லை உங்களுக்கும் அப்படி தோணுமா அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஆனால் அது எப்போவுமே என்றுமே எவரி கிரீன் அப்படிங்கிற மாதிரி அந்த கம்பி சாரிக்கு மட்டும் நோ வயசே கிடையாது. அது வந்து எப்போ வேணாலும் எடுத்து கட்டலாம். அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் வந்துட்டு அது யார் என்ன சொன்னாலும் சரி, நான் வந்து வாங்குறத வாங்கிட்டு தான் இருப்பேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷமும் வேறு மாதிரி ஒன்று வாங்குவோம். ஆனால் கலர்ஸ் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணி வாங்குறது. அண்ட் அதுலேயே வந்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வந்து சாரீஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு தெரியாது, அதை வந்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கும்போது எனக்கு தெரியும், இது நம்மக்கிட்ட இருக்குது, இது நம்மக்கிட்ட இல்லை அந்த மாதிரி. இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் ஒரு வீடியோவில் என்னோடய கம்பி சேரீயோட கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறேன். காமிக்கட்டுமா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரெண்ட்ஸில் வந்து குட்டீஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் ட்ரெஸ் பார்த்தேன். அண்ட் எனக்கு வந்து மெயினாக வந்து ட்ரெஸ் எடுத்தேன். ரொம்ப சீக்கிரமே அமைஞ்சிடுச்சு, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் நிறைய டைம் வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதோட நோன்பு திறக்கிற நேரமும் வந்துடுச்சு. சரி நோன்பு திறந்துடலாம் அப்படின்ட்டு இந்த பக்கம் அந்த பக்கம்னு பார்த்தா எனக்கு வந்து அந்த மாலில் வந்து எதுவுமே கண்ணில் படல. KFC மட்டும்தான் கண்ணில் பட்டுச்சு. சரி அதை வச்சு நோன்பு திறந்தாச்சு. நோன்பு திறந்துட்டு வந்துட்டு ட்ரிங்க்கெல்லாம் குடிக்கவே கூடாது, வேறு வழி இல்லை. எனக்கு வந்துட்டு இந்த காம்போவில் இதுதான் வந்துச்சு. ஓ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நோன்பு திறந்தாச்சு. எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த டைமுக்கு வந்துட்டு இது கிடைச்சதே வந்து சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு திறந்துட்டு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு மேக்ஸுக்கு போனோம்.
என்னோடய ஷாப்பிங் ஃபுல்லாகவே வந்து ட்ரெண்ட்ஸில் முடிச்சிட்டேன். சகில் குட்டிக்கு வந்து ட்ரெஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ட்ரெண்ட்ஸில் விட மேக்ஸில் பார்த்துட்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த மேக்ஸுக்கு வந்தோம். பட் ட்ரெஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ஆஸ் யூஷுவல் அப்படிங்கிற மாதிரி லைட் கலரில் தான் இருந்துச்சு மேக்ஸில். பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. நிறைய டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கோட அந்த ட்ரெஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு வெரைட்டி வெரைட்டியாக இன்னுமே நல்லா இருந்துச்சு. பட் வந்துட்டு நான் அங்கே எடுத்த ட்ரெஸ்ஸோடு கம்பேர் பண்ணும்போது மேக்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு. ட்ரெண்ட்ஸில் எனக்கு ட்ரெஸ் அமைஞ்சிருந்துச்சு இல்லையா, ஸோ அந்த ட்ரெஸ்ஸோட கம்பேர் பண்ணும்போது மேக்ஸ் ஓகேவாக தான் இருந்துச்சு. நம்ம தான் நல்லபடியாக எடுத்துட்டோம்ல அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் மனசு வந்து இங்கேயும் அங்கேயும் அலைமோதும் இல்லையா, ஸோ அதனால் அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஹபிட்டையும் காட்டிகிட்டு இருந்தேன், ஹபிக்கு ஏதாவது பிடிக்குதா அப்படின்ட்டு. பட் அங்கே காமிச்ச ட்ரெஸ் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இங்கே வந்துட்டு ஓகேவாக தான் இருக்குது, ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் நான் எப்போ வந்துட்டு மேக்ஸ் பக்கம் வந்தாலும் இந்த இயரிங்ஸ்லாம் பார்ப்பேன். இந்த ஆர்டிஃபிஷியலான இந்த ஜுவல்ஸு இதெல்லாம் வந்துட்டு யூனிக்கான டிசைனாக இருக்கும். ஸோ எப்படா இப்படிலாம் கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். பட் என்ன பண்ணுறது, நம்ம காதுக்கு ஒத்துக்காது, வேறு வழியே இல்லை. பார்த்துட்டு ஆசைப்பட்டுட்டு அப்படியே வந்து விட்டுட்டு திரும்பி கிளம்ப வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு மட்டும் வச்சுட்டு கிளம்பிட்டேன். ஸோ யாரெல்லாம் இதை வந்து ஆசைப்படுவீங்க ஆனால் போட்டுக்க முடியாது அப்படின்ட்டு என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு போட்டுக்க முடியாது, காது வந்து கொஞ்சம் ஊறல் வரா மாதிரி இருக்கும், அதாவது மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு நான் அதை போட மாட்டேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் கண் இந்த பக்கம் போகாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பிள்ளைங்க ட்ரெஸ்ஸை பார்த்தேன். அழகாக இருந்துச்சு. கையில் எடுத்து பார்த்துட்டு ஸோ என்ன பண்ணுறது, அங்கேயே வச்சுட்டு அப்படியே வந்துட்டு மனசே வரல அந்த இடத்த விட்டு நவுறதுக்கு. இருந்தாலும் வந்து நகர்ந்தாச்சு. சகில் குட்டிக்கு எல்லாமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு பில்லு போட்டுட்டு அதோட வந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிட்டு ட்ராவலில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அன்றைக்கி நைட்டு வந்து சகர் வந்து மச்சியோட ஊரில் பள்ளியில் வந்து பெண்களுக்கு வந்து ஷகர் அப்படின்னு சொல்லிட்டு மச்சி வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ரெண்டாவது மச்சி அங்கே போயிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் தான் வந்து லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நாங்கள் அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து நோன்பு வச்சோம். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப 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 சிறப்பாக இருந்துச்சு அன்றைக்கி நைட் வந்துட்டு. என்னன்னு பார்த்திங்கன்னா எல்லா ஷகருமே வந்து நம்ம சமைச்சு அந்த டைமிங்க்கு எழுந்திரிச்சி பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்து ஸோ அப்படியே போயிட்டு இருந்த நாளில் நம்மளை உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து நோன்பு வைக்க சொல்கிறாங்கங்கும் போது அது ஒரு விதமான ஒரு ஃபீல், ஒரு சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருமே சேர்ந்து வந்து சகர் செஞ்சுட்டு அதோட வந்து நாங்கள் எங்கள் மச்சி வீட்டுக்கே போயாச்சு. இந்த பள்ளியில் தான் வந்துட்டு நாங்கள் சகர் செஞ்சோம். அதுவும் பள்ளிவாசலில் போயிட்டு அந்த சகர் சாப்பாடு நமக்கு கிடச்சிருக்கு, அன்றைக்கி நம்மளோட ரஜக் வந்து அங்கே இருக்குது அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக அதை வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு அதோட மச்சி வீட்டுக்கே வந்துட்டோம். ஃபஜ்ர் தொழுகை முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு.
நம்ம ஒரு இடத்துல மிங்கிளாகி செட் ஆகி அப்படியே பேசி ஜாலியாக இருக்கும்போது தான் இந்த பிள்ளைங்க எல்லாம் வீட்டுக்கு வாமா, வீட்டுக்கு போவோம், வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நச்சரிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா அன்றைக்குமே வந்து சகீம் சகில் எல்லாமே வீட்டுக்கு போகலாமா, வீட்டுக்கு போகலாமா, எல்லாம் வாயை மூடிட்டு கப்புச்சிப்புன்னு அங்கங்கே படுத்து கிடங்க, காலையில் தான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மிரட்டல் தான். ஸோ அதுக்கப்புறம் மச்சி வந்து டீ போட்டு வந்தாங்க. கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நியத்து சொல்லிவிட்டு அன்றைக்கி நோம்பு நாங்கள் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு ஆர்டர் இருந்துச்சு. ஆர்டர் வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி நிறையவே ஆர்டர் இருந்துச்சு. சரி எல்லாத்தையும் வந்து கடகடன்னு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து கொஞ்சம் நேரத்தோடையே வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாகவே அன்றைக்கி வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னாக்கா ஈவினிங் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் கொரியர் போட முடியாது. ஸோ நான் மொதல் நாள் ஆர்டர் எடுத்தேன் அப்படின்னாக்கா மறுநாள் வந்து அதை ரெடி பண்ணி சென்ட் பண்ணிடுவேன். அப்படி தான் வந்துட்டு டெய்லி டெய்லி வந்து ஆர்டர் எடுக்கிறதும் அதை கிளியர் பண்ணுறது அந்த மாதிரி போகுது. இடையில வந்து எனக்கு எப்போ டென்ஷன் ஆகும் அப்படின்னாக்கா இந்த சண்டே வந்துருச்சு அப்படின்னா தான் வந்து டென்ஷன் ஆகும். ஏன்னா வந்து ஒரு நாள் வந்து டிலே ஆகிடும் இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு நான் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாள் வந்து டிலே ஆகும் அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி வந்துடும். இல்லைன்னா வந்து கொரியர் வந்து நான் சொன்ன டைமிங்கில் சென்ட் ஆகாது இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி குழப்பமாயிடும். இந்த ஒரு நாளால் எவ்வளோ பிரச்சனை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே பிடிச்சி இருக்கிற சண்டே வந்து இந்த கொரியர் சென்ட் பண்ணும்போது மட்டும் எனக்கு வந்து கோவம் கோவமாக வரும், ஏன் இடையில நீ வந்த அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ வந்துட்டு நான் என்ன ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாக்கா ஒரு ட்ரிபிள் சாக்லேட் அண்ட் வந்து நட்ஸ் ப்ரௌனி தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்துட்டு யார் கொடுத்த ஆர்டர் அப்படின்னு சொல்லட்டுமா? இது வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்லேருந்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு. உங்களால் நம்ப முடியுதா? என்னாலுமே நம்ப முடியல. யூஎஸ்லேருந்து ஒரு அம்மா வந்து கால் பண்ணாங்க, எனக்கு வந்துட்டு ப்ரௌனி ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்ட்டு. நான் சொன்னேன் யூஎஸ்லாம் எங்கேருந்து அனுப்ப முடியும் அப்படின்னு என் மைண்டில் நினச்சிட்டு என்ன சொல்கிறாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருந்தேன். வாட்ஸ்அப்பில் தான் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க, பட் அட்டன் பண்ண முடியல அப்படிங்கிறனால வாய்ஸ் மெசேஜ் தான் சென்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஆர்டர் வேணும், ஆர்டர் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு எனக்கு வந்துட்டு எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க வந்து எல்லாத்தையுமே மார்க் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. என்னதெல்லாம் எனக்கு வேணுமா, ரெடி பண்ணி தருவீங்களா, எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு நீங்கள் ஜிபே பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா வந்து எப்போவுமே வந்து நமக்கு வந்து ஒரு பல்கான ஒரு ஆர்டர் வருது அப்படின்னாலே வந்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். இது வந்துட்டு நம்மளை ஏதாவது ப்ராங்க் பண்ணுறாங்களா இல்லை கரெக்ட் தானா அப்படின்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி வந்துட்டு அவங்க வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக வந்துட்டு பேசினாங்க. பேசிட்டு வந்துட்டு உடனே வந்துட்டு அவங்க அமௌண்ட்டும் வந்து சென்ட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ரெடி பண்ணுங்கம்மா, இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் சீக்கிரம் சென்ட் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே வந்து குட்டி பசங்களுக்காக தான், அதனால் வந்துட்டு கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணி சென்ட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், அது நீங்கள் சொல்லணுன்னே வேணாமா, நான் வந்து என் பிள்ளைங்களுக்கு எப்படி செய்வேனோ அந்த மாதிரி தாம்மா செய்வேன் அப்படின்ட்டு நானும் சொல்லியிருந்தேன்.
அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்காக தான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பக்கத்து ஊர் தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொரியரில் கூட கொடுக்கல. ஸோ கையில் கொண்டு போய் கொடுத்துடணும் அப்படின்ட்டு அத்தா கிட்ட கொடுத்து சென்ட் பண்ணேன். ஸோ எல்லாருக்குமே அப்படி பண்ண முடியாது. பட் வந்து இது கொஞ்சம் நிறையாவும் இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு அந்த டைமிங் நான் வந்து அவங்கக்கிட்ட 2 டேஸ் சொல்லியிருந்தேன். அந்த டைமிங்கில் கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நான் அத்தாட்ட கொடுத்து கையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வர மாதிரி கொடுத்து விட்டுருந்தேன். ஸோ இது வந்து நான் வந்து நியூட்டலா ப்ரௌனி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பேட்டர்லேயுமே வந்து நியூட்டலா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த இதுலேயுமே நம்ம வந்து டாப்பிங்க்கு வந்து நியூட்டலா போட்டு இந்த மாதிரி அதை வந்து அந்த ஸ்டிக்கை வச்சு பண்ணுறது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும் பண்ணும்போது. அதோட டெக்ஸ்சருமே வந்துட்டு பேக் ஆகி வரும்போது சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து டபுள் சாக்லேட் ப்ரௌனியில் நியூட்டலா வந்து கேட்டிருந்தாங்க. எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி தான் கேட்டிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க எப்படிலாம் கேட்டிருந்தாங்களோ அது எல்லாமே நான் ரெடி பண்ணினேன். அண்ட் வந்து ஓரியோவில் கேட்டிருந்தாங்க. எல்லாமே கிட்ஸ் அப்படிங்கிறனால கிட்ஸுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த மாதிரி தான் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அண்ட் வந்து பிஸ்காஃப் கேட்டிருந்தாங்க. அது மட்டும்தான் வந்துட்டு என்கிட்ட இல்லை. பிஸ்காஃப் வந்துட்டு நான் ஆர்டர் போட்டிருந்தேன், அப்போங்க கையில் இல்லை. அதனால் வந்து நான் சொன்னேன் பிஸ்காஃப் வந்து இல்லைம்மா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அவங்க வந்துட்டு அப்புறம் ஆப்ஷன் நான் வந்துட்டு கிட்கட் அண்ட் வந்து ஹெர்சஸ் அதெல்லாம் கேட்டேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து கிட்கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து அமையிறது வந்து என்னோடய இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எனக்கு ஒரு பலமாக தெரிஞ்சிச்சு. நம்மளை ட்ரஸ்ட் பண்ணி எப்படி சொல்கிறதுனே தெரியல, யூஎஸ்லேருந்து கால் பண்ணி இங்கே உள்ள அவங்களோட பேர பிள்ளைங்களுக்காக என்னை வந்து ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோ ஹாப்பினஸோடு பார்த்திங்கன்னா நான் இது எல்லாமே பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ஒர்க் அப்படின்னாக்கா எல்லாத்தையும் கூல் டவுன் பண்ண வச்சுட்டு, ஸோ இந்த பிளேஸ் எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து அதை வந்து பேக் பண்ணுற ஒர்க் இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே தனித்தனியாக பேக் பண்ணணும் இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்து பார்த்து பேக் பண்ணணும். முதல்ல இதை வந்து கிளியர் பண்ணிவிட்டு பேக் பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் அவங்க வந்து என்கிட்ட ஆர்டர் கொடுக்கும்போது சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க, நான் உங்கள் வீடியோஸ் பார்த்துருக்கேம்மா, உங்களோட சுத்தம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் சுத்தமாக பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சொன்ன அந்த வார்த்தைகளை தான் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்துட்டு அந்த வார்த்தைகள் வந்து நம்ம சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். அதை வந்து நம்ம சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது நான் வந்து ரொம்ப வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இன்னுமே வந்துட்டு அதை நம்ம லைஃப் லாங் வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் யாராவது என்கிட்ட ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்துட்டு ப்ரௌனி டீட்டெயில்ஸ் அண்ட் வந்து ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இது எல்லாத்தையுமே பண்ணி முடிக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. I feel வந்து வெரி ஹாப்பி அப்படின்ட்டு சொல்லலாம். அல்லாஹ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் வந்துட்டு ஒவ்வொரு பேக்கிங்கும் நான் வந்துட்டு நீட்டாக பண்ணி அதை வந்து க்ளோஸ் பண்ணி அப்பா கிட்ட கொடுப்பேன். அவங்க வந்துட்டு அதை வந்து நல்லா ஒட்டி கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம பேக்கிங்கோட சீக்ரெட். நிறைய நிறைய கமெண்ட்ஸில் வந்து எனக்கு வந்து உங்கள் பேக்கிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் இந்த மாதிரி சப்போர்ட்டிவான கமெண்ட்ஸ் வந்து பண்ணும்போது எனக்கு வந்து இன்னுமே பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்ட்டு தோணும் இல்லையா? அந்த மாதிரி நான் வந்து அந்த கமெண்ட்ஸ்லாம் அப்பா கிட்ட சொல்லுவேன். அவங்க வந்து இன்னுமே ஒரு 2 டேப்பு எக்ஸ்ட்ரா ஒட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லா சீல் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கொரியர் போடுறது அண்ட் வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பார்சல் எல்லாத்தையுமே வந்துட்டு ரெடி பண்ணி சென்ட் பண்ணி விட்டாச்சு. ஸோ அன்னைக்கு டே வந்து அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் ஒர்க் எடுக்கலை. நெக்ஸ்ட் டே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தோம். ஸோ அன்றைக்கி இங்கே வந்து 27ஆம் கிழமை. உங்கள் ஊரோட 27ஆம் கிழமையோட சிறப்பு எல்லாமே சொல்லுங்கள். எங்கள் ஊர் வந்துட்டு நல்லாயிருக்கும், லைட்டிங்கெல்லாம் போட்டிருப்பாங்க. அண்ட் வந்து நைட்டு வந்து தராவிக் தொழுவைக்கு போயிட்டு அண்ட் வந்துட்டு லேட் நைட்டு வருவோம். அதுக்கப்புறம் சீரணியாக வந்து லட்டு கொடுப்பாங்க. எங்கள் ஊர் ஸ்பெஷல் வந்து லட்டு தான். என்னோடய சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த லட்டு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ பிடிக்கும். இப்பயும் அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. நான் இந்த வீடியோவில் வந்து எண்டில் காமிக்கிறேன் லட்டு. அண்ட் வந்துட்டு குட்டீஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு கிளப்பி விட்டுறணும். அப்போல்லாம் வந்து அம்மா கிட்ட வந்து நாங்கள்லாம் எவ்வளோ நச்சரிப்போம் தெரியுமா? இப்போ நாங்கள் கூட கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கோம். பட் அம்மாலாம் வந்துட்டு அப்போ பலவடை சுட்டுக்கிட்டு அது பண்ணிவிட்டு இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. நை நை நைன்னு என்ன கிளப்பி விடுமா கிளப்பி விடுமான்னு சொல்லிட்டு போயிட்டு நின்றுட்டு இருப்பேன். ஏன்னா அந்த சாயங்காலத்தில் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படியே இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு பிள்ளைங்களோட சேர்ந்துக்கிட்டு விளையாடுறது, ஸோ போகிறது வர்றது, அது வந்து அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து பசங்க தான் அப்படிங்கிறனால அப்படியே சட்டை பேண்ட்டை போட்டு விட்டோமா வேலை முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி கிளப்பி விட்டுடுறோம். ஆனாலும் என்கிட்ட உள்ளதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சூஸ் பண்ணுறதுக்கே வந்து அவ்வளோ நேரம் ஆகிடும். ஸோ இந்த ட்ரெஸ்ஸை போடலாமா, அந்த ட்ரெஸ்ஸை போடலாமா, இது நல்லா இருக்குமா அது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போவுமே வந்து ஒரு 2-3 டிஷர்ட் வச்சு அவன் வந்து செலக்ட் பண்ணான் எது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஃபைனலி வந்து இது அவங்க அத்தா இருக்கும் போதே வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. அடுத்து நோம்பெல்லாம் வருது, பெருநாள்லாம் வருது, இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. ஃபைனலாக அவங்க அத்தா செலக்ட் பண்ணி கொடுத்தது தான் வந்து சின்ன குட்டி செலக்ட் பண்ணாங்க. அண்ட் வந்து பெரிய குட்டி வந்து கொஞ்சம் ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா கீழே ஃப்ளோரையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கோங்க, இந்த ரூம் வந்து அவங்க தான் யூஸ் பண்ணுறாங்க, அதனால் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். என் பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்ப்பிங்க்கு வந்து குறைச்சலே கிடையாது. கேட்டுட்டேன் அப்படின்னா வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. ஓரளவுக்கு அவங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா போதும். அல்ஹம்துலில்லாஹ் வந்து நல்லபடியாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங்லாம் என்ன ஹெல்ப் பண்ணுவாங்க.
இந்த விஷயத்தில் பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு அப்படியே ஹபி மாதிரி தான். ஹபி வந்து ஹெல்ப்புன்னு கேட்கறதுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி தான் பசங்களும். ஆனால் வந்து கேட்கணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. உங்கள் வீட்டில் எப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த கம்பி சாரீ தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாச்சு. இவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இவருமே அவங்க அத்தா இருந்தப்போ எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான். ஸோ 27ஆம் கிழமைக்கோ இல்லை பெருநாக்கோ வேர் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு டிஷர்ட்டும் அண்ட் வந்துட்டு இந்த ஜீனும் வேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட வந்துட்டு நாங்களும் அப்படி வெளில போய் நிற்கிறோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ நானும் வந்துட்டு அதோட ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கொஞ்சம் ஊதெல்லாம் போட்டு விடுவோம் அப்படின்ட்டு ஊதெல்லாம் போட்டு விட்டுட்டு, ஸோ இதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது அப்படியே வந்துட்டு நான் சிங்கப்பூர் கடையில் வாங்கினது தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃபாரினில் ஹஸ்பண்டை விட்டுட்டு இந்தியாவில் இருக்கிற பெண்கள் நம்ம என்ன பண்ணுவோம், அழகாக கிளம்புனதுக்கப்புறம் ஸோ ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி ஸோ எப்படி கிளம்பியிருக்கோம், என்ன கிளம்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பேசிகிட்டு இருப்போம் இல்லையா. ஸோ அந்த மூமெண்ட் தான் இது. என்ன தான் சொல்லுங்கள், போன வருஷம் வந்துட்டு அங்கே வந்து 27ஆம் கிழமைனா என்னன்னே இல்லை, அப்படி ஓடிட்டு இருந்துச்சு. சவுதியில் 2 வருஷமாக நான் வந்து 27ஆம் கிழமையே மிஸ் பண்ணினேன். பட் இங்கே வந்துட்டேன். 27ஆம் கிழமை வந்து சூப்பராக வந்து இருக்குது. ஆனால் வந்து பக்கத்தில் ஹபி இல்லை. என்ன லைஃப்டா இது அப்படிங்கிற மாதிரி தான் தோணிகிட்டு இருந்துச்சு. அப்பப்போ வந்து மைண்டுக்குள்ளே வந்துட்டு போகிறது வந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி நானே வந்து எனக்குள்ளே சொல்லி பூஸ்டப் பண்ணிக்கிறேன். ஸோ என்ன மாதிரி நிறைய பேர் வந்து லைஃப்பில் நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணுவீங்க. சீக்கிரமே எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்ட்டு நம்புவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா எல்லாத்தையுமே வந்து லேசாக்கி வைப்பான். எல்லாம் என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டில் சிக்கிக்கிட்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டேயை கூட விட்டு வைக்காமல் ஃபீலிங் வந்து ஒட்டிக்குது. என்ன பண்ணுறது? ஸோ இன்ஷா அல்லாஹ் எல்லாமே மாறும் அப்படின்ட்டு நம்புகிறேன். எங்களுக்காக நீங்களும் துவா செய்யுங்க. எங்களோட துவாக்கள்ல நீங்கள் எப்போவுமே இருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. கிளம்பி வந்து ஊதெல்லாம் கொஞ்சம் போட்டு விட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து இங்கேருந்து கிளம்பி எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனேன். எங்கள் அண்ணன் வீட்டில் வந்துட்டு மச்சி எல்லாரையும் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பள்ளிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். ஸோ இந்த நாள் வந்து எங்கள் அம்மாலாம் வந்து பலவடை சுடுவாங்க. பலவடை சுடணும்னு எனக்குமே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இந்த வருஷம் எப்படியாவது பலவடை சுட்டுறணும் அப்படின்ட்டு. பலவடையோட ரெசிபியுமே எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தான் தெரியும். அம்மாட்ட கேட்டு எப்படியாவது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அம்மா ஏன் வரல அப்படின்ட்டு கேட்பீங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு அவ்வளோவா அவங்க அங்கேயும் இங்கேயும் ட்ராவல் பண்ணுறது இல்லை. ஸோ அதனால தான் வந்துட்டு அம்மா வரல. தொழுகைக்கு கூட அவங்கள கூட்டிகிட்டு போக முடியல. அத்தை வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, வீட்டிலேயே தொழுகட்டும் அப்படின்ட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் நான் வந்து பெருநாள் வீடியோவில் அதில் வந்துட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் பசங்க பைக்கில் வந்து பள்ளிக்கு வந்தாச்சு, ஆளுக்கு ஒரு பைக்கில்.
எங்கள் ஊர் பள்ளியில் வந்து பெண்களுக்கு தொழுவை வந்து ஒரு சைடு வந்து நடக்கும். உங்கள் ஊரில் எப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோவுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன்னா, ஸோ கரெக்டாக பண்ணுறேனான்னு கூட தெரியல. எப்படி போச்சு இவ்வளோ தூரம் உங்களுக்கு விலாக் வந்து போர் அடிக்காமல் போச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சகில் குட்டியை வந்து நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன், நீ என் கூடயே இரு அப்படின்ட்டு. சகீம் வந்து அத்தா கூட வந்து ஜென்ஸு செக்ஷனுக்கு அந்த பக்கம் போயிருக்கான். நான் வந்து சின்ன குட்டியை மட்டும் நீ என் கூடயே இரு, எனக்கு அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் அடுத்த வருஷம்லாம் வந்துட்டு நான் வந்து அந்த பக்கம் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவான். இந்த வாட்டியே வந்துட்டு விட்டா போதும் நான் ஓடிடுறேன் அந்த பக்கங்கிற மாதிரியே தான் சொல்லிகிட்டு இருந்தான். அதோட வந்து நல்லபடியாக தொழுகெல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு சீனிலாம் வாங்கிக்கிட்டு வெளியில் வந்தாச்சு. வெளில வந்ததுக்கப்புறம் தான் இந்த கிளிப்பிங் எடுத்திருந்தேன். ஸோ நம்ம பள்ளி வந்து எப்பவும் இந்த 27ஆம் கிழமை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும், ஜொலிக்கும். இன்றைக்கும் அப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. சின்ன வயசுலேருந்தே இதை ஓடி வந்து இந்த பள்ளியை பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போல்லாம் பெண்களுக்கு தொழுகை வந்து இங்கே வைக்க மாட்டாங்க. ஆனால் ஓடி வந்து பள்ளியை பார்த்துட்டு கொஞ்சம் விளையாடிட்டு அப்படியே வந்துட்டு வீட்டுக்கு போயிடுவோம் சின்ன வயசில். இப்போ வந்துட்டு இங்கே பள்ளியில் வந்து தொழுகை வைக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குது. நல்லபடியாக தொழுதுட்டு சீனி எல்லாம் சாப்பாடெலாம் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு ஸோ நாங்கள் வந்து வீட்டுக்கு போயாச்சு. ஸோ இதோட இந்த விலாகை முடிக்கக்கூடிய நேரமும் வந்துடுச்சு. இந்த விலாகை இப்போ முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம ரம்ஜான் விலாகில் வந்து சந்திப்போம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.